World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாங்க ஜீவா சரீரா. ஆமாம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நம்மளை ஆள்வது நவகிரகங்கள் என்றால், நவகிரகங்கள் செயல்படுவது அது வாங்கிய சாரங்களின் அடிப்படையில், நட்சத்திரங்களின் அடிப்படையில். அதில் ஒரு உடல் நட்சத்திரமாகவும் ஒரு ஒன்று ஒரு நட்சத்திரம் உயிர் நட்சத்திரமாகவும் இருக்கும். அதோடைய சிறப்பம்சம் தான் ஜீவா சரீரா அப்படின்ற ஒரு சப்ஜெக்டை மீனா டு நாடி அப்படின்ற ஒரு பாடத்திலிருந்து நான் வந்து நடத்தியிருக்கிறோம். ஸோ அதிலிருந்து நம்மக்கிட்ட படித்த நமது கிருஷ்ணன் ஐயா அவர்கள் அதை பற்றி தனது ஆய்வு கருத்துக்களை வெளியிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் உக்ரம் வீரம் நரசிம் உக்ரம் வீரம் மகாசிம் நரசிம்மம் யத்ரம் மித்ரம் மித்ரம் நமாமிகம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய சதிமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயார் என்று சொல்லி எனது குருநாதர் பாதம் வணங்கி முதன் முதலில் எனக்கு இந்த மேடையில் பேச வாய்ப்பு கொடுத்ததற்கு எனது வணக்கத்தையும் செலுத்தி கொண்டு, இதற்கு ஆதாரமாக இருக்கும் நமது புத் ஒளி ஒளி அமைப்பாளர் முத்துப்பாண்டி ஐயாவின் கரங்களையும் தொழுது பாதத்தையும் பணிந்து எனக்கு இந்த வாய்ப்பினை எடுத்து இந்த சென்னை சென்னை செயற்குழு உறுப்பினர் வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்த சென்னை செயற்குழு உறுப்பினருக்கும் நன்றியை தெரிவித்து, ஜீவ சரீரா ஜீவன் சரீரா என்ற தலைப்பின்படி நான் உங்களுக்கு எனது அனுபவ எனது ஆராய்ச்சியினை தங்களுக்கு வழங்க வந்திருக்கிறேன். பொதுவாக தற்போது இது தற்போது இந்த ரா ஒரு ராசி ஒரு ஜாதகத்தை ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் தற்போது நடக்க நடக்கவிருக்கும் நிகழ்விற்கு அந்த கிரகம் எப்படி எப்படி நடைபெறும் என்ன அந்த நிகழ்வு எப்படி நடைபெறும் என்பதனை இந்த ஜீவா சரீரா என்ற ஆய்வின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலில் கிரகங்கள் வரிசையாக நம்ம கிரகங்கள் நின்ற ராசிகளை நம்மளுடைய ராசிகளை முதலில் மதிப்பிட வேண்டும். அந்த ராசிகளில் நின்ற கிரகங்கள் நின்ற ராசி சாரநாதன் நட்சத்திர சாரத்தை சாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த சாரத்தின்படி அந்த கிரக கிரகம் எந்த அந்த கிரகத்தின் ஜீவா எது என்று நாம் ஒரு அட்டவணைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த கிரகம் ஜீவா ஜீவா என்ற ஜீவா ச கிரகம் நின்ற நட்சத்திரத்தின் அதிபதி யார் என்ற கணக்கிட்டு அதன் சரீராவாக எடுத்துக்கொண்டு நாம் பலன்களை வழங்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு உதாரணமாக இதை சொல்லும் பொழுது ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு ராசியில் நின்ற கிரகம் ஒரு கிரகமாக இருந்தால் அதனுடைய ஜீவா சரீரா அந்த ராசியின் பா பாவத்தின் உள்ள காரகத்தின்படி அது பலன்களை வழங்கும் என்று கொள்ளலாம். அதன்படி ஒரு எடுத்துக்காட்டாக எனது ஜாதகத்தையே நான் இப்பொழுது தங்களுக்கு இதில் போட பதிவிட முடியாத காரணத்தினால் அப்படியே தங்களுக்கு இப்போ நான் சொல்லுகிறேன். எனது ஜாதகத்தின்படி நான் சிம்ம லக்னம், ஐந்து நாலாம் வீட்டில் சூரியன் சந்திரன், ஐந்தாம் வீட்டில் கேது சுக்கிரன் செவ்வாய் புதன், ஆறாம் வீட்டில் சனி, ஏழாம் வீட்டு ஏழு யாரும் இல்லை, எட்டு வந்து குரு, ப பதினொன்னில் ராகு. இந்த அமைப்பின்படி எனது ராசி சக்கரம் அமைந்துள்ளது. இந்த ராசி சக்கரத்தின்படி எனது ஜீவா சரீராவை க கணக்கிடும் பொழுது என்னுடைய ப ஐந்தாம் திருமண பா இதில் வந்து நமக்கு குருநாதர் சொல்லி, குருநாதர் அவருடைய தொகுப்பிலும் எங்கள் பாடத்திட்டத்திலும் சொல்லியபடி நான் திருமண பாவத்தையும் எடுத்துக்கொள்கிறேன். ஒரே ஒரு ஒரே ஒரு உதாரணமாக என்னுடைய தொழில் பாவத்திலிருந்தும் நான் இதை மேற்கோட்காட்ட விரும்புகிறேன். முதலில் எனது திருமண பாவத்துக்கு எடுத்துக்கொள்ளும் போது என்னுடைய இரண்டாவது சிம்ம லக்னத்துக்கு இரண்டாவது ராசியாகிய புதன், இது கன்னி ராசி, கன்னி ராசி அதிபதி புதன் எனது ஜாதகத்தில் ஐந்தாம் நிலையில் உள்ளார். ஐந்தாம் இடத்தில் அந்த புதன் வாங்கிய சாரம் சுக்கிரன். அந்த ஐந்தாம் இடத்தில் எனக்கு நான்கு கிரகங்கள் இருப்பதால் அந்த கிரகங்களினுடைய பலத்தை நாம் கணக்கிட வேண்டும். அப்படி கணக்கிட்டு பார்க்கும் பொழுது செவ்வாய் வாங்கிய சாரம் சுக்கிரனாகவும், கேது வாங்கிய சாரம் சுக்கிரனாகவும், சுக்கிரன் தன் சுயசாரத்திலும் புதன் சுக்கிரசாரத்திலும் இருக்கின்றது. அப்படி பார்க்கும்போது இந்த இடத்தில் சுக்கிரன் தான் எனக்கு அந்த புத ரெண்டாம் அதிபதியாகிய புதன் சுக்கிரசாரத்தை ஏற்பட்டதால் சுக்கிரன் தான் என்னுடைய வாழ்க்கை பயணத்திற்கு எடுத்துக்கா வாழ்க்கை பயணத்திற்கு உதவுவதாக அமைகிறது. அப்படி பார்க்கும்பொழுது புதன் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது சுக்கிரன் ஏறிய சாரம் சுக்கிரசாரம் ஏறியது, அது வந்து ஜீவா அது ஜீவாவாக நான் கண கணக்கிட வேண்டும். அந்த சுக்கிரனானவர் வாங்கிய சாரம் தன் சுயசாரத்திலே இருப்பதால், நட்சத்திர சாரம் சுயசாரத்திலே இருப்பதால் சுக்கிரன் தான் எனக்கு ஜீவா சரீராக அமைந்து விடுகிறது. என்னுடைய வாழ்க்கை பயணத்துக்கு இரண்டாவது இரண்டாவது ராசியும் ஏழாவது பாவமும் திருமண பாவமாக கணக்கிட்டு ஜென்ரல் கண நார்மலாக நாம் கணக்கிட்டுக் கொள்வோம். அப்படி பார்க்கும் பொழுது ஏழாவது ராசியாகிய கும்பராசி, அதில் கிரகங்கள் ஏதுமில்லை. இருந்தாலும் அந்த ஏழாவது அதிபதியின் சனி சனி வந்து ஆறாம் இடத்தில் அமைந்துள்ளார். ஆறாம் இடத்தில் அவர் அவிட்ட நட்சத்திரத்தில் அமைந்துள்ளார், செவ்வாய் சாரம் பெற்றுள்ளார். இப்போ ரெண்டாவது பார்க்கும்போது எனக்கு இந்த இடத்தில் ஜீவன் சரீராவுடைய பலத்தை நிர்ணயிக்கும் பொழுது புதன் சுக்கிரன் சுக்கிரன் மீது போவதால், சுக்கிரன் தன் சுயசாரத்திலே செல்வதால் சுக்கிரன் தான் சுக்கிரன் தான் இங்கு பலம் உள்ளதாக நாம் கணக்கிட வேண்டும். ஏனால் இரண்டாவது வீட்டில் என்னுடைய சிம்ம லக்னத்துக்கு இரண்டாவது வீட்டில் எந்த கிரகமும் இல்லை.
எந்த கிரகமும் இல்லை. அந்த புத பகவான் ஐந்தாம் வீட்டில் சு சுக்கிரசாரம் பெற்றதால் சுக்கிரன் தான் அந்த இடத்தில் எனக்கு இந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்பு அமைவதற்கு காரணமாக அமைகிறார். அதன்படி நான் ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது என்னுடைய திருமணம் திருமணம் இருபத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு தொண்ணூற்றி இரண்டில் தொண்ணூற்றி ஒன்றில் அமையப்பெற்றது. அப்பொழுது எனக்கு நடந்த தசை தசைகளை க கணக்கிடும் பொழுது எனக்கு சுக்கிர தசையில் சுக்கிர தசையில் புத சுக்கிர தசையில் புதன் புக்தியில் புதன் புக்தியில் குரு அந்தரத்தில் எனக்கு திருமண நாள் நடைபெற்றது என்பது கரெக்டாக என்னுடைய ஆய்வின்படி பொருத்தமாக அமைகிறது. எனவே ஒரு ஜாதகத்தை ஜாதகத்தை எடுத்து பலன் கணிக்கும் பொழுது ஜீவா சரீராவை வைத்து நாம் பலன் சொல்ல ஆரம்பித்தால் நமக்கு ஏதுவாக ஜாதகருடைய தற்போது நடைபெற்றக்கூடிய நடைபெறக்கூடிய சம்பவங்களையும் நாம் எளிதாக சுட்டி காட்ட முடியும் என்று என்னுடைய திண்ணம். அதன்படி இன்று நான் இப்பொழுது இந்த மேடையில் பேசுவதற்கு வந்தது வந்தது கூட இன்று சனி த சனி தசை, இன்னைக்கு சனி சனிக்கிழமை நட சனிக்கிழமை நாள் நான் பேசக்கூடிய நேரம் சுக்கிரஹோரை. இந்த சுக்கிரஹோரை நெருங்கி கொண்டிருக்க நேரத்தில் எனக்கு என் குருநாள் ஒன்பதாவது பாகமாய் எனக்கு ரெண்டாவது ஒன்பதாவது பாகமாகிய செவ்வாய் செவ்வாய் வந்து என் குரு ஒன்பதாவது பாகமாகிய செவ்வாய் அதிபதி ஆகிறார் ஒன்பதாவது பாகத்துக்கு. அந்த செவ்வாய் வந்து குரு குருகுல படிப்புக்கு குருகுல நிகழ்ச்சிகளுக்கு தொடர்புடையாக அமைகிறது. அதே சமயத்தில் இந்த சுக்கிரவரையில் எனக்கு காலையிலிருந்து இருந்து எனக்கு இப்போ சுக்கிரவரையில் பேச அனுமதி கிடைத்திருப்பது இந்த ஜீவா சரீரா பலன் மூலம் நாம் திண்ணமாக அடுத்த ஜாதகருக்கு பலன்கள் மேற்கொள்ள மேற்கொண்டு சொல்ல முடியும் எனவும் எதிர்கால பலன்களையும் பார்க்க முடியும் என கூறி எனக்கு வாய்ப்பளித்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் மணிக எம்கேஆர் அவர்களுக்கும், இதற்கு காரணம் அணு அணு ஒரு அணுவில் அணுவில் நியூக்ளியஸாக செயல்படும் முத்துப்பாண்டி ஐயாவுக்கும், அதன் புரோட்டானாக செயல்படும் நமது ஐயா மணிகண்டராஜ் ஐயருக்கும், நம் எலக்ட்ரானாக இருக்கும் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்களிடத்தில் சார்ஜ் பெறுகிறோமோ அப்படி எப்படி இந்த ஜோதிட சாஸ்திரம் என்ற அணுவில் நாம் சிறந்து விளங்குவோம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். ஐயா, எனது பெயர் எஸ் கிருஷ்ணன். கிருஷ்ணன் என்ற பெயரை இப்பொழுது தேவராஜன் என்று ஐயாவுடைய எண்கணித சாஸ்திரத்தின் மூலமாக என் பெயரை மாற்றிக்கொண்டு தேவராஜன் என்று சொல்லி வருகிறேன். என்னுடைய cell number nine zero eight seven eight seven four five seven nine.
சிறப்பு. கால சூழ்நிலை கருதி ஐயா அவர்கள் சிறப்பாக அவரோட ஜீவா சரீரா அப்படின்னா என்னன்றதை மட்டும் பதிவு பண்ணியிருக்கிறார். ஐயா அவர்கள் தொடர்ந்து நிறைய பதிவுகள் பேசுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள்.